இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே எங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களை வாசிப்போம்.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
அவன் ஆவிக்குரிய மனுஷன் ஆவிக்குரிய ஜீவத்திலே அவன் விசுவாசிப்பான். கர்த்தர் நடத்துவார், செய்வார், தப்பு வைப்பார், என விடுவிப்பார். உலக மனுஷனுடைய சிநேகிதை எப்படி இருக்குன்னா, உலக ஆசை, உலக பெருமை, உலக சிற்றின்பம், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கின்ற வேதம் சொல்கிறது. ஒரு மனுஷன் ஏன் பாவம் செய்கிறான்? 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரிகைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
ஒரு பாவத்துக்குள்ள அவன் அடிமையாக இருந்தால் அவன் பாவம் பிசாசு அவனை மேற்கொள்ளுமா? அவன் இருதயத்திலே ஒரு சஞ்சலத்தை உண்டாக்கும். எப்பொழுதுமே அவனை அழுது கொண்டே தான் இருக்க, புலம்பிக் கொண்டே இருப்பான். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நன்மை தீமை தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் பாவமே இல்லாதபடி தான் தன் பிதாவுடைய ஒரே குமாரன் இயேசு கிறிஸ்து பூமியில் கொடுத்து பரிசுத்தமாய் மாற்றி கொடுத்தார். இயேசுவை சிலுவையிலே அறைய வரைக்கும் பிசாசு இயேசுவை ரொம்ப சோதித்தான். ஏதோ வழியில் இயேசு பசியாக இருக்கும் போது 3 தடவை சோதித்தான். சிலுவையிலே அடைந்து தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க போகிறார். அப்பயும் பிசாசு இயேசு இடத்துல ஏதாவது குறையை கண்டுபிடிக்க முடியுமா, என்னை நேசிப்பார்னு சொல்லும்போது அப்போ என்ன சொன்ன பார்ப்போம். கடைசி நிலை யோவான் 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் வாசிப்போம்.
இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை.
கடைசி மூச்சு வரைக்கும் பிசாசு இயேசுவே மேற்கொண்டிருந்தான். அன்பான கர்த்தருடைய தேவ ஜனமே, உலகத்தின் அதிபதி வரான், அவனிடத்தில் என்ற ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட பாவம் இல்லை, அசுத்தம் இல்லை, உலக வாழ்க்கை இல்லை. அவர் பரிசுத்தமாக உலகத்தை ஜெயித்தார். ஒரு 70 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டீங்க வச்சுக்கோங்களேன், 71 வயசு நீங்கள் சாக போகிற நேரத்தில் கூட உங்களை பாவத்தை செய்ய வைப்பான். இந்த பூமியில் ஒரு மனுஷனும் பரிசுத்தமாக வாழக்கூடாது. ஏதாவது உங்களை பிணவினை கொண்டது கர்த்தரை விட்டு உங்களை விட்டு நீங்கி போகுதான் பிசாசோட வேலை. இதை மேற்கொள்வது எப்படி? நம்ம போராட்டம் வரும்போதெல்லாம் உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது தேவன் மாற்றி கொடுப்பான். நான் இந்த ஜாதி சேர்ந்தவன், அவன் அந்த ஜாதி சேர்ந்தவன், ஜாதி என்று ஒரு பிசாசு.
முதல் போதும் என்ற மனமே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயமாக இருக்கப்பட வேண்டும். உண்மையாக நம்ம சாப்பிடணும், சாப்பிடாம வாழ முடியாது. ஆனால் சிலர் என்ன செய்வாங்கன்னா சாப்பிடுறதுக்காகவே வாழ்வாங்க. நான் அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடணும், நான் இந்த ஹோட்டலில் போய் சாப்பிடணும், இந்த ஹோட்டலில் சாப்பிட எனக்கு வரும். இதுதான் உலக வாழ்க்கை, போஜன இச்சைகள். ரெண்டாவது, ஒரு மனுஷன் கண்டிப்பாக 8 மணி நேரம் தூங்கணும். ஆனால் எந்த நேரம் தூங்கிட்டே இருக்கான் பார்த்தியா? அதை ஆண்டவர் சொல்ல, சோம்பேறியே, நீ எவ்வளோ நேரம் தூங்கி கொண்டு இருப்பாய்? உன் தூக்கத்தை அற்பமான இரும்பி கற்றுக்கொள். கோடை காலத்திலே தனக்குண்டான ஆகாரத்தை சேமித்து வைத்துக் கொள்கிறது. ஒரு அற்பமான, நம்ம எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பாங்க. தூக்கமே அவங்க வாழ்க்கை இருக்கும். பிசாசு நம்ம கொடுக்குற தூக்கத்தின் ஆவி. அதுக்கப்புறம் மூன்றாவது, உனக்கு தேவை பொருட்களை கண்டிப்பாக வேணும். நம்ம வீட்டில் கட்டல் வேணும், பீரோ வேணும், வீட்டுக்கு வேண்டிய டைனிங் டேபிள் கண்டிப்பாக வேணும். ஆனால் சில பேராசை, இது வேணும் அது வேணும், அது ஒன்றும் யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. அதுதான் பேராசை பெரு நஷ்டத்தை கொண்டு வரும். அன்பான கர்த்தருடைய தேவ ஜனமே, தேவன் உங்கள் வாழ்க்கையிலே 10ல் 1 பங்கு தேவனுக்கு செய்யுங்க. ஏழைக்கு ஒரு பங்கு செய்யுங்க. ஏழைக்கு இருக்கிற கர்த்தருக்கு கடன் கொடுக்கலாம். ஒரு முடிவு எடுப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற அந்த போராட்டத்தை என்ன செய்வேன்? ஒரு மனுஷனுடைய முதல் உங்களை தொடப்போட காரியம் சிந்தனை. உங்களுக்கு சிந்தனைக்குள்ளே வந்தால் உங்களால் செயல்படவே முடியாது. அதே தேவன் சித்தம் இருந்தால் உங்கள் மனமகிழ்ச்சியாக தேவன் எடுக்கிற காரியெல்லாம் கர்த்தர் சக்ஸஸாக பண்ணி கொடுப்பார். முதல் உங்கள் இருதயத்தை தொடுவதை காட்டிலும் உன் சிந்தனையை பாவம் செய்ய விடுவான். அந்த பாவத்தை செய்கிற வரைக்கும் உன் கூட இருப்பான். அதை சொல்லி சொல்லியே உன்னை கொண்டு போடுவான். உன் இருதயத்தில் இயேசு பரிசுத்த ஆவியானவர் வரும்போது உன் சிந்தனைகளை எண்ணங்களிலே தேவனுக்கு செய்வார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். எல்லா விதத்திலும் பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி வாழ்ந்து கொண்டிருக்கான்ப்பா. ஆனால் இயேசு இடத்துல ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா? கடைசி மட்டுமே உலகத்தின் அதிபதி வரான், என்னிடத்துல ஒன்றுமில்லை. இந்த மாதிரி நம்ம சொல்ல முடியுமா? கடைசி வரைக்கும் ஒரு பாவம் அறியாத சுத்த கண்ணனாய் உலகத்தில் வாழ்ந்த இயேசு ஒருவர். அந்த பரிசுத்த ஆவி உனக்கு இருக்கும் போது பாவம் அசுத்தை தொடாதபடி அந்த பரிசுத்த வித்து உன்னை பாதுகாத்து கொடுக்க காத்து கொள்வார். இனி உன் சிந்தனையில எண்ணங்களெல்லாம் தேவன் பரிசுத்தமாக மாற்றி கொடுப்பார். கர்த்தரே உன் எண்ணங்களை மாற்றி கொடுப்பார். ஆண்டவரே, பிள்ளைகளை ஆசீர்வதிக்காத்து இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக.